அய்யானார் துனை சீரியல்ல இன்னைக்கு பல்லவன் ரொம்ப சோகமா இருக்கிறத பார்த்து பாண்டி பல்லவனை குஷிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் பாட்டு பாடலாம் அப்படின்றாங்க. முதல்ல சோழன் பாடுறாரு, ரெண்டாவது நிலா பாடுறாங்க, மூணாவது சேரனும் பாடுறாரு, நாலாவதா பாண்டியும் பாடி அங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் மொத்தமா எல்லாம் சேர்ந்து கார்ட்ஸ் விளையாடுறாங்க. அந்த இடத்துலயே அவங்கவுங்க அப்படி அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. நிலாவும் சோஃபாலேயே அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. நடுராத்திரி எழுந்த சோழன் நிலாக்கு தலையணை எடுத்துட்டு வந்து கொடுத்து அதுக்கப்புறம் பெட்ஷீட் போட்டுவிட்டு ஃபேன்லாம் போட்டுவிட்டு நிலாவை பத்திரமா பாக்குற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. மறுநாள் காலையில நிலா துணி வந்து காய வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த டைம் வந்து பல்லவன் வரா போல. பல்லவன் வந்து நிலா கிட்ட அண்ணி சாரி அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்கிறா போல. நிலாவும் கேட்கறாங்க, எதுக்கு இந்த சாரி அப்படின்ட்டு. இல்ல உங்களை நான் கோவமா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு உடனே நிலா கேட்கறாங்க, அப்போ நீ தப்பு பண்ணிருக்கன்னு தெரியுது இல்லையா, உனக்கு தண்டனையா நீ ஒரு வாரம் என்கிட்ட நீ பேசாத அப்படின்னு உடனே பல்லவன் அழ ஆரம்பிச்சிடறாரு. அந்த இடத்துல சேரன் வந்து பாக்குறாரு இவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்து உள்ள இருந்து பாண்டியையும் சோழனையும் கூட கூட்டிட்டு வந்து காமிக்கிறாரு. அப்போ நிலா என்ன சொல்றாங்கன்னா பல்லவன் கிட்ட, இந்த பாருடா, வீட்டுல அப்படின்னா ஒவ்வொருத்தரோட கருத்து ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். எல்லா டைம்லயுமே சிரிச்சு சந்தோஷமா பேசிட்டு இருக்க முடியுமா? ஒரு நாள் சண்டை வரும், ஒரு நாள் சந்தோஷமா இருக்கும், இதுதான் லைஃப், இதுக்கேத்த மாதிரி தான் நம்ம வாழணும், புரியுதா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேசுறதை பார்த்து இவங்க மூணு பேரும் உள்ள வந்ததுக்கு அப்புறமா சேரன் சொல்றாரு, நிலா இந்த வீட்டுல வந்து இருக்கிறது எவ்வளவு நல்லதா இருக்கு இல்லையா, பல்லவனோட அம்மா போகும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது, ஆனா இப்ப அது மாதிரி தெரியல, ஏன்னா நிலா வீட்டுல இருக்கும்போது வேற எந்த கஷ்டமும் நமக்கு தோணலை பாத்தியா அப்படின்னு சொல்றாரு. பாண்டியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா இது வரைக்கும் நம்ம எங்கேயாவது ஹோட்டலுக்குலாம் போய் சாப்பிட்டுருக்குமா, இது மாதிரி சந்தோஷமாலாம் இருந்திருக்குமா, அவங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்தா இப்படி சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சேரன் ஒரு வார்த்தை விடுறாரு. என்ன அப்படின்னா, நிலா இவ்வளவு நம்மளை அன்பா பாத்துக்கிறதுக்கு போன ஜென்மத்துல நிலா நமக்கு அம்மாவா இருந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே சோழனுக்கு கோவம் வருது. என்னது அம்மாவா, ஏற்கனவே தங்கச்சின்னு சொன்னது என்னால தாங்க முடியல, இதுல அம்மா வேற நீ சொல்லிட்டு இருப்பியா, இன்னொரு வாட்டி அது மாதிரிலாம் சொல்லினா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. அந்த இடத்துல பார்க்கும்போது கொஞ்சம் காமெடியா போகுது. இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நிலா வந்து என்ன எல்லாரும் சின்சியரா பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு உடனே பாண்டி அதை சமாளிக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து சோழனே சமைக்கிறான் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு உடனே சோழனுக்கு தூக்கி வாரி போடுது, என்னடா இப்படி மாட்டி விட்டுட்டியே அப்படின்னு. அப்ப அம்மா மேட்டர் சொல்லவா அப்படின்னு உடனே சோழன் அந்த இடத்துல அமைதியா இருக்காரு. சரி நம்ம வீட்டுல இருக்கவங்களாம் சேர்ந்து சண்டே தானே இன்னைக்கு நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. நிலா வண்டியில வெளியே போயிட்டு இருக்கும்போது பல்லவனோட அம்மாவை எதேச்சி அவங்க பாக்குறாங்க. பார்த்துட்டு அவங்க போய் தடுத்து நிறுத்துறாங்க. நிலாவை பார்த்த உடனே பல்லவனோட அம்மா ஓட பாக்குறாங்க. நிலா வந்து கையை பிடிச்சு கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் நான் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு உடனே பல்லவனோட அம்மா சொல்றாங்க, ஏமா நான் தான் பணத்தை எடுத்துக்கல, அப்புறம் எதுக்கு திருப்பி என்கிட்ட பேசணும் நீ அப்படின்னு உடனே நிலா கேக்குறாங்க, உங்க புள்ள தானே பல்லவன் அப்படின்னு உடனே ஆமா அதுல என்ன சந்தேகம் அப்படின்றாங்க பல்லவனோட அம்மா.
நிலா கேக்குறாங்க, அப்புறம் எதுக்குங்க அவனை விட்டு வந்தீங்க? இத்தனை வருஷம் கிடைக்காத அம்மா இப்ப பாசம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு பல்லவன் ஆசையா இருந்தான். இப்ப நீங்க வெளியே போனதுக்கு அப்புறம் அவன் எவ்வளவு வருத்தப்படுறான் தெரியுமா அப்படின்னு நிலா கேக்குறாங்க. அதுக்கு பல்லவனோட அம்மா சொல்றாங்க, அன்னைக்கு வந்து என் கூட ஒரு ஆள் பேசிட்டு இருந்தா சொன்னல, அதுதான் என் புருஷன். என் புருஷனை விட்டு என்னால இங்கே வந்து இருக்க முடியுமா? எங்களுக்கு நிறைய கடன் இருக்கு. என் கடனெல்லாம் கொடுக்கல அப்படின்னா என் புருஷனை சாகடிச்சிருவாங்க. அங்க அவரை விட்டுட்டு நான் இங்க வந்து ஜாலியா இருக்க முடியும்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த இடத்துல நிலா பல்லவனோட அம்மா கிட்ட கேக்குறாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் நடேசன் வந்து கோவப்படுறாரா? அவர் எதனால கோவப்படுறாரு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏமா இதெல்லாம் நீ அவர்கிட்டயே போய் கேட்க வேண்டியது தானே அப்படின்றாங்க. நிலா சொல்றாங்க, அவர்கிட்ட கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டேன்றாரு, எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, கண்டிப்பா நீங்க இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு ஓடுது. பல்லவனோட அம்மா ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னோட குழந்தைய நான் அவர்கிட்ட விட்டு போனா அப்ப அவர் கோபம் வரதானே செய்யும் அப்படின்னு உடனே அந்த இடத்துல நிலா வந்து ஷாக் ஆகி நிக்கிறாங்க.